Radhe Krishna. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். பெரிய பாக்கியம் நமக்கு மார்கழி மாசம். அந்த மார்கழி மாசத்துல ஆண்டாளுடைய திருப்பாவை நமக்கு பல விஷயங்களை அழகாக புரிய வைக்கிறது. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம சனாதன தர்மம் சொல்லக்கூடியது எல்லாமே வாழ்க்கையை அழகா வாழறதுக்காக தான், வாழ்க்கைக்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. இருக்கும் பொழுது எப்படி இருக்கணும், எதையெல்லாம் அனுபவிக்கணும், எப்படி அனுபவிக்கணும். ஏன்னா அனுபவிக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்கு, ஆனா எப்படி அனுபவிக்கணும்னு இருக்கு இல்லையா? இப்ப குழந்தைக்கு ஒரு தட்டுல, சின்ன குழந்தை ஒரு வயசு ஒன்றரை வயசு அப்படின்னா தட்டுல சாதம் போட்டோம்னா பாதி கீழே இறக்கும், கொஞ்சம் வாயில போட்டுக்கும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் அதையே அழகா சாதத்தை கையில பிசைஞ்சு எடுத்து வாயில கீழே சிந்தாம சாப்பிட தெரிஞ்சா விசேஷம் இல்லையா? அத மாதிரி எல்லாத்தையும் அனுபவிக்க சொல்லி கொடுக்கறது தான் சனாதன தர்மம். இயற்கை, அப்புறமா குடிக்கிற தண்ணி, சாப்பிட்ற சாப்பாடு, உடுத்திக்கிற உடை, அப்புறம் அந்த காலங்கள் எல்லாத்தையுமே அனுபவிக்கணும். நான் நேற்று கூட சொல்லிட்டு இருந்தேன், காலங்களை பற்றி சொல்லும் பொழுது ஹேமந்த ருத்து தான் நம்முடைய மார்கழியும் தையும், அதாவது ரெண்டு மாதங்கள் ஒரு ருத்துன்னு சொல்லுவோம். ருத்துனா காலம். சம்ஸ்கிருதத்துல சொல்லும் பொழுது வசந்த காலம் அப்படின்னு சொல்லுவோம். சித்திரை, வைகாசி, வசந்த காலம், இளவேனில் காலம்னு தமிழ்ல சொல்லுவோம். அடுத்தது வந்து ஜோரா வந்து கிரீஷ்ம ருத்து அப்படின்னு சொல்றது, ஆனி ஆடி, அதெல்லாம் வந்து முதுவேனில் காலம், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி. அடுத்தது ஆவணி புரட்டாசி, இது வந்து வருஷா காலம் அப்படின்னு சொல்றது. கார்காலம், மழைக்காலம் அப்படின்னு சொல்றது. கார் அப்படின்னா மழைன்னு அர்த்தம் தமிழ்ல. அடுத்தது ஜோரா கூதிர்காலம் சொல்லுவா, அதுதான் குளிர்காலம் அப்படின்னு சொல்றது. அதுல சொல்லும் பொழுது ஜோரா ஐப்பசி கார்த்திகை அதைத்தான் சொல்றார்கள். அதுக்கு அடுத்ததாக தான் அது வந்து சரத்ருத்து, ஐப்பசி கார்த்திகை தான் சரத்ருத்து. அந்த சரத்ருத்துல தான் அவ்வளவு அழகா பகவான் ராசமாடினான் அப்படின்னு காண கிடைக்கிறது. அதுக்கப்புறமா அடுத்ததுதான் ஹேமந்த ருத்து, மார்கழி தை, முன்பனிக்காலம்னு பெயர். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சிசிர ருத்து. நிறைய பேர் சிசி ருத்துன்னு போட்டிருந்தா சிசிர ருத்துன்னு பேர். அதுக்கு பேரு பின்பனி காலம், மாசி பங்குனி. அப்ப இப்ப நம்ம இருக்கிறது வந்து ஹேமந்த ருத்து, மார்கழி தை ஹேமந்த ருத்து.
முன்பனிக்காலம், அந்த மாதிரி அவ்வளவு அழகா காலங்கள் பிரிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்தந்த காலங்களுக்கு தகுந்த மாதிரி பண்டிகைகள், விரதங்கள், பூஜைகள், ஆகார நியமங்கள் எல்லாமே உண்டு. இன்னைக்கு பார்க்கலாம், நம்ம அழகா மழைக்காலம் வருது இல்லையா, அந்த ஆடி மாசம், கர்க்கடக மாசம், அந்த சமயத்துலதான் பார்க்கணும். கேரளால எல்லாம் அந்த மழை மாசத்துலாம் உட்காந்து ராமாயணம் வாசிக்கிறது, அப்புறமா அந்த ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் அப்ப ஸ்பெஷலா ஒரு கர்க்கடக கஞ்சின்னு ஒண்ணு குடிக்கிறது, இப்படியெல்லாம் ஒரு வழக்கம் உண்டு. தீபாவளி சமயத்துலதான் அந்த நிறைய பக்ஷணம் சாப்பிடுவோம்னு லேகியம் பண்றது, நவராத்திரி காலத்துலதான் சுண்டல் பண்றது, இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் வச்சிருக்கோம். அப்போ வாழ்க்கையை வாழ்வதற்காகத்தான் நம்முடைய சனாதன தர்மம். அதை பலவிதமா பல முறைகள்ல ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொருத்தரும் சொல்லியிருக்கார்கள். அதுல கலியுகத்துல ஆண்டாள் திருப்பாவை விரதமாக இந்த ஜோரான மார்கழி மாசத்தை கொண்டாடி அனுபவிச்சு ஜம்முன்னு சொல்றா. அதெல்லாம் நம்ம பார்த்த முதல் மூணு பாசுரங்கள் பார்த்தோம். அடுத்த நாலாவது பாசுரம், ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவே ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். போன பாசுரத்துல நீங்காத செல்வம், அதுதான் மெயின் வார்த்தை. இந்த பாசுரத்துல வாழ உலகினில், உலகத்துல வாழறதுக்காக மகிழ்ந்து மகிழ்ந்து வாழ உலகினில், அவ்வளவுதான். சரியா? மகிழ்ச்சியோட வாழணும். வாழ்க்கையில பல சம்பவங்கள் நடக்கும், பல காலகட்டங்கள்ல பலவிதமான விஷயங்கள் நம்ம விட்டு போகும். இது எல்லாம் கடந்து நம்முடைய கடைசி மூச்சு வரைக்கும் நாம வாழ்ந்துத்தான் ஆகணும். அப்படி வாழும் பொழுது ஒரு சலிப்பு வரும். நம்ம எல்லாருக்குமே அந்த ஒரு சலிப்பு வரதானே செய்யுது. இப்ப பசங்களுக்கு ஸ்கூல் போயிட்டே இருந்தா ஒரு சலிப்பு வர்றது, ஆஹ் குடும்ப தலைவர்களுக்கு சமைச்சிட்டே இருக்கும் பொழுது ஒரு சலிப்பு வரும், வேலைக்கு போறவர்களுக்கு வேலைக்கு போயிட்டே இருக்கிறது ஒரு சலிப்பு வரும், பிசினஸ் பண்றவாளுக்கு அதுல, அதாவது நமக்கு எது வாழ்க்கைக்கு ஆதாரமோ, எது வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையோ, எது நித்தியமே பண்ணணுமோ அதுல ஒரு சலிப்பு சுலபமா வந்துடும். முக்கியமா நம்முடைய கடமைகள்ல நமக்கு சலிப்பு அப்படின்றது ரொட்டீன் ஆயிடுச்சு. அந்த சலிப்பில்லாமல் பண்றதுன்றது பெரிய விஷயமா இருக்கு. பல சந்தர்ப்பங்கள்ல நாம சலிப்பை வெளியில காட்டிக்கிறது இல்லை, ஆனாலும் மனசு சலிச்சு போயிடுறது அப்படின்றோம் இல்லையா? அந்த சலிச்சு போகும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கைய, இந்த ரொட்டீனை, அந்த கடமைகளை உற்சாகமா பண்ணணும். அதற்கான பாசுரம் தான் நான் இப்படிதான் அதை பார்க்கிறேன். முக்கியமா ஆண்டாள் வருணனுக்கு எப்படி மழை பொழியணும் அப்படின்றத சொல்லி கொடுக்கிறார். வருணன் எவ்வளவு சீனியர், எத்தனை வருஷமா மழையை பொழிஞ்சுட்டு இருக்கான். ஆண்டாள் கலியுகத்துல ஒரு அஞ்சு வயசு பொண்ணு தானே, பூமாதேவி அவதாரம் அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனா ஒரு அஞ்சு வயசு பெண் குழந்தை வருணனுக்கு எப்படி மழை பொழியணும்னு சொல்றான். ரெண்டு விஷயம். ஆண்டாள் அத்தனை தூரம் உயர்ந்ததான தியானம், நாம ஜபம், பக்குவம் எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப சீனியரான வருணன் கூட ஆண்டாள் சொல்படி கேட்கிறான். அதாவது ஞானம் அப்படின்றது, மெச்சூரிட்டின்றது வயசை பொறுத்து கிடையாது. சின்ன குழந்தைகள் கூட பெரிய மெச்சூரிட்டி வரும். இப்ப நம்மாழ்வார் வந்து பதினாறு வயசு பிள்ளை, மதுரகவி ஆழ்வார் எழுபது எழுபத்தஞ்சு வயசு தாத்தா. ஆனா நம்மாழ்வாருடைய ஞானத்தை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்றார் மதுர கவி ஆழ்வார். நந்தகோபுரெல்லாம் ரொம்ப வயசானவர். ஆனா கிருஷ்ணன் வந்து இந்திர பூஜை வேண்டாம், கோவர்தன பூஜை பண்ணலான்னு காரணங்கள் சொன்னோன்னு இந்திர பூஜையை நிறுத்திட்டு கோவர்தன பூஜையே பண்றாரு. அதனால இப்ப இன்னைக்கு ஐடி கம்பெனிலாம் பார்க்கலாம், நிறைய இடத்துல வந்து வயசானவாள்லாம் இருப்பா. புதுசா வேலைக்கு வர பசங்க இவாளை விட சீனியர் லெவல்ல இருப்பா, சின்ன பசங்களா இருப்பா, ஆனா ஹையர் பொசிஷன்ல இருப்பா. இப்போ நிறைய பேர் போலீஸ்லாம் பார்க்கலாம், கான்ஸ்டபிளா இருப்பா, இல்லாட்டி ரைட்டரா அந்த மாதிரி இருப்பா. சில பசங்கள்லாம் ஐபிஎஸ் படிச்சுட்டு வரும். எல்லாம் சின்ன பசங்களா இருக்கும், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு ஐபிஎஸ். அவர் அழகா அவருக்கு சல்யூட் போட்டு தான் ஆகணும், வயசாயிடுத்து இவர்கள், அதனால சீனியர் மோஸ்ட்னு சொல்ல முடியாது. அந்த பதவிக்கு தகுந்தார் போல அதற்கான மரியாதையும் உண்டு. அப்ப இங்க ஞானம், ஆண்டாளுக்கு அப்படி ஒரு ஞானம் இருக்கு. வருணனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறா எப்படி மழை பொழியணும் அப்படின்றது. ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவே, அழகாக மழை பொழியக்கூடிய வருணதேவா, நல்ல மழை பொழி. அதுல ஒரு பிடிச்சுண்டு பிடித்தமெல்லாம் போக மிச்சம் மீதி அப்படி இருக்கப்படாது. சமயத்துல கேட்போம் சம்பளம் எவ்வளவு அப்படின்னா டுவெல் லேக்ஸ் பர் ஆனம் அப்படிதான் சொன்ன குழந்தைகள்லாம், வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம். உடனே எல்லாரும் விஷயம் தெரிஞ்சவ கேட்பா, சரி பிடித்த போ கையில் எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்பா. பன்னெண்டு லட்சம் மாதம் சம்பளம் ஒன்றரை லட்சம் இருக்கும். சரி கையில் எவ்வளோ கிடைப்பா, ஒன்றரை லட்சம் ஃபுல்லாக வந்துருமா? இல்லை இல்லை, அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் எல்லாம் போயிட்டு ஒரு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வரும். ஆ அதை சொல்லு அப்படிதான் கேட்பா. இந்த கல்யாணத்துக்கு பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் பார்க்கணும்னா என்ன சேலரின்னு வரும்பொழுது கையில் என்ன வரும் அப்படின்னு தான் கேட்போம். கிராஸ் சேலரி என்ன, நெட் சேலரி என்ன நிறைய உண்டு. அந்த மாதிரி ஆண்டாள் சொல்ற பிடித்தமெல்லாம் வச்சுக்காத, உன்னுடைய கடமை மழை பொழிவது. அதாவது முக்கியமா நம்ம கடமையை பண்ணும் பொழுது அதுல நூறு சதவிகிதம் ஸ்ரத்தையோட பண்ணணும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அதாவது நீங்க அது எந்த கடமையா வேணா இருக்கட்டும், காத்தால எழுந்து பல் தேய்க்கிறதா இருக்கட்டும், குளிக்கிறதா இருக்கட்டும், துணி உணர்த்துறதா இருக்கட்டும், துணி துவைக்கிறதா இருக்கட்டும், சமையல் பண்றதா இருக்கட்டும், ஒரு வாக்கிங்கோ ஜாகிங்கோ எக்ஸசைஸ் பண்றதா இருக்கட்டும், இல்லாட்டி குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூல்ல ஏற்றி விடுறதா இருக்கட்டும், ஏதோ ஒன்று இருக்கட்டும், உங்க ரொட்டீன் ஒன்று இருக்கும் இல்லையா? இல்லாட்டி ஆஃபீஸ் போய் ஆஃபீஸில் பண்ற வேலையா இருக்கட்டும், இல்லாட்டி ஹவுஸ் ஒய்ஃப் ஹோம் மேக்கரா வேலைகள் இருக்கட்டும், இல்லாட்டி ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு போகிற எதையுமே வந்து கடனேன்னு பண்ணக்கூடாது. நூறு சதவீதம் அதில் உங்களுடைய ஈடுபாடு ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த மனசுல நூறு சதவீதம் கொடுக்கும் பொழுது நீங்க சந்தோஷமா இருப்ப. அந்த பண்ணக்கூடிய விஷயங்கள் அதுக்கு இவ்வளவு எஃபர்ட் போதும், ஆனா அந்த எஃபர்ட் நூறு சதவீதம் போடணும். இப்போ ஒரு குழந்தைய தூங்க வைக்கிறா வச்சுக்கோங்களேன், அம்மா ஏனோ தானோன்னு பாட மாட்டான், ரொம்ப சின்சியரா பாடுவா. ஏன்னு கேட்டா அது கரெக்டா பாடினாதான் அது அழகா தூங்கும்னு சொல்லிட்டு அதுல அந்த ஸ்ரத்தையோட இருப்பா. நீங்க என்ன வேலை பண்றீங்களோ அதுல நூறு சதவிகிதம் உங்களுடைய முயற்சியை நீங்க போட்டுத்தான் ஆகணும். அது ஆபீஸ் வேலையோ வீட்டு வேலையோ இல்லாட்டி இப்ப குழந்தைகளோட விளையாடுறோம் சொன்னா நூறு சதவீதம் அந்த குழந்தைகளோட நீங்க விளையாடினாதான் உங்களுக்கு அந்த ஆனந்தம் கிடைக்கும். மனசு எங்கேயோ வச்சுட்டு விளையாடினா அதுல ஒரு லயம் இருக்காது. லயப்படணும், ஹோல் ஹார்ட்டட்னு சொல்லுவோம். மனசு ஒப்பி பூரணமா அதுல வேலை பண்ணும் பொழுது வாழ்க்கையில முன்னேற்றம் வரும், ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு திருப்தி இருக்கும். இப்ப ஒண்ணும் வேண்டாம், எத்தனையோ பேர் வந்து இந்த ஜிம்முக்கெல்லாம் போய் வேலை செய்வா, ஒர்க் அவுட் பண்ணுவா. சில பேர் நூறு சதவீதம் சின்சியரா பண்ணுவா, கட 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 கடன்னு அவ உடல்ல மாற்றங்கள் வரும், ஸ்ட்ரென்த் ஆகும் எல்லாம். சில பேர் தலையெழுத்தேன்னு போவா, சரி பைசா கட்டிட்டோம் போவோம், அப்புறம் வீட்டில் இருக்கவா திட்டுவா, சரி போய் வாக்கிங் போவோம். இப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகுறதுன்னா அந்த நூறு சதவீதமான பலன் கிடைக்காது. முழு மனதோடு ஈடுபட்டாதான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதனுடைய பலன் பூரணமாக கிடைக்கும். உதாரணத்தை எடுத்துக்கோங்க, அர்ஜுனன் குழம்புறான், புலம்புறான், அழறான். கிருஷ்ணன் நூறு சதவீதம் ஃபுல்லா கீதையை சொல்றான். ஏதோ தலைக்கு போனா போய் இதையே சொல்லணும்னு சொல்லவே இல்லை. சின்சியரா அவ்வளவு அழகா கீதையை சொல்றான். அப்ப அந்த நூறு சதவீதம், அதாவது ஆண்டாள் சொல்ற ஒன்று நீ கை கரவே ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி. சில சந்தர்ப்பங்கள்ல நாம பண்ற ருட்டீனையே கூட மற்றவ யாரோ இன்னும் கொஞ்சம் அழகா பண்ணலாமே, இன்னும் ஜோரா பண்ணலாமேன்னு சொல்லும் பொழுது அதை எடுத்துக்கொள்ளணும். இப்ப வீட்லயே லேடிஸ் ரொம்ப வருஷமா சமைச்சுட்டு இருப்பா, பல வருஷங்களா சமைச்சுட்டு இருப்பா. ஆனா வீட்டுல குட்டி பேரனோ பேத்தியோ ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு இருக்கும், அதுக்கு ஏதாவது கொடுத்தா அதுக்கு வேண்டிய பக்குவத்தெல்லாம் தூள் துப்பிடும், அது சாப்பிடவே சாப்பிடாது. உடனே பாரு இதுக்கு எவ்வளவு நாக்கு இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சர்க்கரையோ இல்லாட்டி உப்போ எதையோ போட்டு கொடுத்தா கட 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 நல்லா சாப்பிடும். அப்ப இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கூட ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைகள் சொன்ன உடனே ஓ சரி மாத்திக்கணும், அதுக்கு இதுதான் பிடிக்கும். மூணு வயசு குழந்தைக்கு நான் அவ்வளோ வருஷம் இப்படிதான் சமைக்கிறேன், நான் அதுதான் சமைப்பேன், நீ சாப்பிடுன்னு குழந்தைக்கு நீங்க வந்து கம்பல் பண்ண முடியாது. அதுக்கு எப்படி பக்குவமோ அதுக்கு எப்படி தேவையோ அதுபோல நாம நல்லா குழைய விடணும். நாம தான் கொடுக்க போறோம் ஆகாரம், ஆனாலும் அதனுடைய ருசியெல்லாம் பார்த்தா அது லேடிஸ் நான் ரொம்ப அசந்து போயிருக்கேன், ஹோம் மேக்கர் வீட்டில் இருக்கவாள்லாம் இவர்களுக்கு இது பிடிக்கும், அவர்களுக்கு அது பிடிக்கும், இந்த பக்குவத்துல பிடிக்கும், இவ்வளவு உப்பு வேணும், இவ்வளவு உப்பு வேண்டாம், இவ்வளவு ரோஸ்ட் பண்ணணும். அப்ப அந்த மாதிரி ஆண்டாள் சொல்றா, இது வேற நீ அழகா ஆழியுள் புக்கு முகந்து கொடு, கடல்ல போய் அப்படி ஜலத்தை முங்கி முந்துண்டு வந்து நல்லா மழை பொழி, அப்பதான் நல்ல மழை பொழியும், அவ்வளோ தண்ணி வேணும், அப்ப அவ்வளோ ஸ்டாக் பண்ணி வச்சுக்கோ, அதனால கடல்ல இருந்து ஜலம் கொண்டு வா. இப்ப நாம கடமைகள் பண்ணும் பொழுது எல்லா விதத்திலிருந்தும் நாம் அந்த கடமைகளுக்கான விஷயங்களை அப்படி சேகரித்து வச்சுக்கணும். ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்து ஏறி மூழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. சாதாரண விஷயம், மேகம் கருத்தா மழை பொழியும், மேகம் கருத்துன்னு நமக்கு தெரியும். ஆனா ஆண்டாள் சொல்றா, பெருமாளோட கலர் போல நீ ஆகணும். அதாவது நம்ம பண்ற ருட்டீன் தான், நாம பண்ணக்கூடிய அதே விஷயங்கள் தான், அதுல ஒரு பகவத் அனுபவம், அதுல ஒரு பகவத் தியானத்தை பண்ணிட்டோம்னா அது இன்னும் ஒரு குஷி. நிஜமாவே இந்த பாசனம் தெரியாதவ யாராவது முதல் தடவை கேட்டா அதுக்கப்புறம் மேகத்தை பார்த்தாலே அவ்வளவு அழகா ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, கணங்கரேன்னு பகவான் போல அப்படி கருத்து போகணும் அப்படின்றா. ஊழி முருவன் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியம் தோளுடை பற்பனாபன் கையில் ஆழி போல் மின்னி. நீண்ட தோள்களுடைய பத்மநாபனுடைய கைகளில் இருக்கக்கூடிய சக்கரம் எப்படி பளிச்சு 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 பளிச்சுன்னு மின்னும், அது சக்கரம் சுத்திண்டே இருக்கும் இல்லையா, அதுல வெளிச்சத்தை பளிச்சு பளிச்சு மின்னும். அந்த மாதிரி மழை பொழியும் பொழுது அந்த மின்னலாகப்பட்டது பகவானுடைய சக்கரத்தாழ்வார் போல பளிச்சு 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 மின்னணும். இப்ப வீட்டுல தான் சமையல் பண்றோம், உப்பு குறவா போயிடுத்துன்னா சில பேர் நான் வைஷ்ணவாத்துல கேட்டிருக்கேன், உப்பிலியப்பன் பிரசன்னமா இருக்காரு அப்படின்னா உப்பு இல்லைன்னு அர்த்தம். சில இடங்கள்ல நான் பார்த்திருக்கேன், இந்த வைதிகர்கள்லாம் பேசுவா, நல்ல நெய் அப்படி மிதக்க மிதக்க இருந்தா திருப்பதியோ அப்படின்னு என்னடான்னா திருப்பதி அவ்வளவு நெய் விடுவா. அந்த மாதிரி அந்த நெய் நல்ல நெய் அப்படின்னா உடனே திருப்பதி அப்படின்றது. இப்ப எப்படி எங்கேயாவது வெண்ணெய் திருடுறது அப்படின்னா கண்ணனோ அப்படின்னு, பொய் சொன்னா கண்ணனோ அப்படின்னு ஒரு சில இதுல ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி ஆண்டாள் சொல்றா, அந்த மின்றது வந்து பகவான் கையில இருக்க ஆழி போல மின்னணும். ஜோர் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, அந்த இடி இடிக்கிற சப்தம் கண்ணனுடைய பாஞ்சஜன்யத்தை முழங்கினா என்ன ஒரு சப்தம் வருமோ அந்த மாதிரி இடி இடிக்கணும். மழைக்கு இதெல்லாம் எப்பொழுதுமே நடக்கக்கூடிய ருட்டீன் விஷயம்தான், மின்றது, மின்னல் மின்னுறது, இடி இடிக்கிறது. ஆனா ஆண்டாள் சொல்றா, அது சுவாமியுடைய பாஞ்சஜன்யம் போல இடிக்கணும் சவுண்டு. அந்த மின்றது பகவானுடைய கையில இருக்க சக்கரம் போல மின்னணும். அந்த மழை எப்படி தெரியுமா பெய்யணும்? தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். அது ஆகாத மேகத்திலேருந்து கிளம்பிச்சுன்னா sir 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 நேர பூமியை நோக்கி வரணும். இந்த காத்தடிச்சு அந்த மழை தள்ளிட்டு போயிடக்கூடாது. இந்த பத்ரிகாசிரமம் போனா வசுதாரான்னு ஒரு அருவி உண்டு. அங்க போயாச்சுன்னா ஒரு நல்ல ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் ஹைட்லேருந்து அருவி விழும். ஆனா அந்த காத்துல என்ன ஆகும்னா அந்த அருவி தண்ணி தள்ளிட்டு போயிடும். நேரடியாக நம்ம குத்தாலத்துல குளிக்கிற மாதிரிலாம் தலையில தண்ணி விழாது. அதுல ஒரு துளி விழுந்தா புண்ணியவான்னு சொல்லுவா. அந்த மாதிரி இருக்கப்படாது. அப்படியே மேகத்திலேயே அந்த துளி கிளம்பிச்சுன்னா அத்தனை பலமா இருக்கணும், அத்தனை வேகமா வரணும். மேக மேகத்திலேருந்து கீழே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் அடி வச்சுப்போம், மேகம் அதுக்கு மேலே வச்சுப்போம், ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அடி கிட்டே வச்சுப்போம் மேகங்கள் இருக்க வச்சுக்கோங்க. மழை மேகம் நல்லா திக்கா இருக்கும். அத் அத்தனை அடி ஒசரத்துலேருந்து அந்த மழை மேகம் கிளம்பினா நேர பூமிக்கு சர்ன்னு வரணும். அது எப்படிறான்னா பகவான் கையில இருக்கக்கூடிய சார்ங்க வில்லு, சார்ங்கபாணின்னு சொல்றோம் இல்லையா, திருக்குடந்தை ஆறாவது சுவாமியை, அந்த சாரங்கபாணியினுடைய கையில இருந்து அம்பு புறப்பட்ட sir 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 வந்துட்டு இருக்குமா. அந்த மாதிரி இந்த மழை துளி எல்லாம் அப்படி நேர கரெக்டா பூமியில வந்து படணும். தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். இப்பெல்லாம் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போடுவா இந்த ஷவருக்கெல்லாம், ரெயின் ஷவர்னு சொல்லுவா. அந்த மழை எப்படி பொழியுமோ அந்த மாதிரி டிசைன் அந்த ஷவர். கட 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 கடன்னு டிராப் டிராப் டிராப்பா ஒரே சீரா ஒரே ஸ்பீட்ல கட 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 கடன்னு விழும். ஆண்டாள் சொல்றா, அந்த மழையானது பகவானுடைய வில்லிலிருந்து புறப்பட்ட சரமழை போல பெய்யணும். சிம்பிள் மழை பெய்யணும், அவ்வளவுதான். ஆனா அது எப்படி ரசிக்கிறா பாருங்க. எப்படி டெய்லி நமக்கு ரொட்டீன் உண்டு, சமைக்கணும், சாப்பிடணும், துணி மாத்திக்கணும், துணி துவைக்கணும், அதுக்கப்புறம் துணி கிழிஞ்சா மாத்தணும், அப்புறமா வருஷா வருஷம் நமக்கு வயசு மாறும், குழந்தைகள் வளருவா, வயசானவாளுக்கு வயசாகும், காலங்கள் மாறும், முன்பனி காலம், பின்பனி காலம், குளிர்காலம், வெயில் காலம், மழைக்காலம், வசந்த காலம், இப்படி எல்லா காலமும் மாறிண்டே இருக்கும். அந்தந்த காலத்தை ரசிக்கணும், ரொம்ப அழகா இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல மழையை பார்த்துட்டு தான் ஜெயதேவருக்கு அஷ்டபதி அனுபவமே கிடைக்கிறதுன்னு இருக்கு.
அந்த மாதிரி நிறைய உண்டு. ஒரு வெயில் காலம், ஒரு குளிர்காலம், அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு பார்க்கலாம். இந்த இப்ப குளிர்காலம் ஆரம்பிச்சாச்சு இல்லையா, வடக்குலெல்லாம் பார்க்கணும். சுவாமிகள்லாம் கம்பளி போட்டு தலையெல்லாம் மஃப்ளர் கட்டி உடம்புக்கெல்லாம் ஸ்வெட்டர் போட்டு காலெல்லாம் மூடி வச்சு விடிய காலம்புற அபிஷேகம் கூட வெந்நீர், வெது வெதுப்பான வெந்நீர்ல தான். நான் பத்ரிகாசிரமத்துல பார்த்துருக்கேன், சுவாமிக்கு அந்த சப்த குண்டத்திலேருந்து வெந்நீர் எடுத்துட்டு போய் அதுலதான் திருமஞ்சனம் பண்ணுவார்கள். தனியா வேற ஜலம் எடுக்க மாட்டான். ஏன்னு கேட்டா அந்த குளிர்காலம், அந்த குளிர் தாங்கணும் இல்லையா, அதனால. அப்ப சாதாரண விஷயங்களை கூட அந்தந்த காலங்களை பகவத் அனுபவமாக அனுபவிக்கணும். இதுதான் ரகசியம். நம்ம ரொட்டீன் இருக்கு இல்லையா, கணவனை பார்த்தா போர் அடிக்கிறது, மனைவியை பார்த்தா போர் அடிக்கிறது, குடும்பத்தை நினைச்சா போர் அடிக்கிறது, ஆபீஸ் நினைச்சா போர் அடிக்கிறது. ஆனா ஆபீஸ் போனாதான் சம்பளம் கிடைக்கும், சம்பளம் கிடைச்சாதான் இஎம்ஐ கட்ட முடியும், மற்ற வேலைகள்லாம் பண்ண முடியும். இந்த ஆபீஸை கரிச்சு கொட்டிட்டு ஆமா ஒரு நாளை போல போய் தொலை வேண்டியிருக்குன்னு சொன்னா அப்புறம் எப்படி வளர்ச்சி இருக்கும்? நீங்க முனகிண்டு புலம்பிண்டு தலையெழுத்தேன்னு பண்ணக்கூடிய விஷயங்கள்ல நிச்சயமா ஆனந்தமே கிடைக்காது. அதை ஸ்ரத்தையோட ஆசையோட நம்பிக்கையோட உற்சாகமா பண்ணோம்னா ஜோர தெய்வ அனுபவமே கிடைச்சிடும். ஏன்னா கர்மாவை ஸ்ரத்தையோட பண்ணதுனாலதான் ஜனகருக்கு ராமனே மாப்பிள்ளையா கிடைச்சான் இருக்கு. ஆழ்வார்கள் நாயன்மார்கள் சரித்திரங்கள்லாம் பாருங்களேன், யாராவது ஒரு சாதுவுக்கு நித்தியம் உணவு போட்டுட்டு தான் அப்புறம் தான் அவ சாப்பிடுவேன்னு வச்சுப்பா. யாருமே வரலன்னா தெய்வமே அங்க சாதுவாக வந்து இவர்கள் கொடுக்கிற அன்னத்தை சாப்பிடும் அப்படின்னு காண கிடைக்கிறது. எப்ப அதை சின்சியரா ஸ்ரத்தையோட ஒரு உளமாற ஹோல் ஹார்ட்டடா மனதார பண்ணும் பொழுதுதான் அதற்கான பலன் பூரணமா கிடைக்கும். அதனால ஆண்டாள் சொல்றா, ஏ வருண பகவானே, இது ரொட்டீன் மழை தானே அப்படின்னு நினைச்சிடாத, இது பகவத் அனுகிரகம். உனக்கு அப்படி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை சுவாமி கொடுத்திருக்கார். உலகத்துல வாழும்படியா ஜனங்களை வாழ்விக்கக்கூடிய ஒரு பெரிய கடமை உனக்கு இருக்கு. உன்னை நம்பி எல்லா உயிர்களும் இருக்கு. அதனால வாழ உலகினில் பெய்திட. ஆமா போ, எப்படியானா மழை பெய்யும் கடற்கடன் ஒரு அஞ்சு நிமிஷத்தை வச்சு கொட்டி முடிச்சுன்னு கொட்டாத, உலகத்துல வாழும்படியா ஒன்பது நாளைக்கு ஒரு மழை, அழகா பூமி கொஞ்சம் கொஞ்சமா உள்ள தண்ணி இறங்கணும். அந்த கிளவுட் பஸ்ட்ன்னு சொல்லி அப்படியே தப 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 தபன்னு கொட்டினா பூமிக்குள்ள தண்ணி இறங்காது. எந்தெந்த காலங்கள்ல எப்படி மழை பொழியணுமோ அப்படி பெய்யு. நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து, நாங்க விரதம் இருக்கோம், இதுக்கேற்ற மாதிரி இந்த மழை பொழிஞ்சா எங்களுக்கும் சந்தோஷம், ஊர்ல இருக்கிறவாளுக்கும் சந்தோஷம், உனக்கும் மரியாதை.
உன் கடமையை நீ ஒழுங்கா பண்றதுனால சுவாமி இன்னும் உனக்கு அனுகிரகம் பண்ணுவார், உனக்கே மோட்சம் கிடைக்கும். அதனால ஹே வருணா, ஸ்ரத்தையோட கடமையை பண்ணு. உனக்கு தெரிஞ்ச விஷயம்தான், உனக்கு பழக்கப்பட்ட விஷயம்தான், உனக்கு அனுபவப்பட்ட விஷயம்தான். ஆனாலும் அதுல என்ன பகவத் அனுபவம்ன்றதை பார்த்துக்கோ. இப்ப நீங்க நித்தியம் சமைக்கிற பகவானுக்காக சமையல் பண்ணுங்க. கோபிகைகள் அப்படிதான் பண்ண, தயிர் பால் மோர் வெண்ணெய் எல்லாம் கிருஷ்ணனை நினைச்சுட்டு தான் வித்தா. அதனால என்ன, கோவிந்த தாமோதர மாதவேதின்னு கிருஷ்ணனை வாங்கலையா, கோவிந்தனை வாங்கலையா, மாதவனை வாங்கலையான்னு கத்திட்டு இருந்தா. ஆனா கிருஷ்ணனே கிடைச்சுட்டான். இப்ப எத்தனையோ பேர் ஆபீஸ் வேலையெல்லாம் பண்றது, ஃபேக்டரியில வேலை, பிசினஸ் பண்ணுவேள். சந்த் துக்காராம் மகாராஜ் எல்லாம் பிசினஸ் தான் பண்ணார். பாண்டுரங்கன் அவருக்கு அவ்வளவு அழகா பிசினஸ்ல ஹெல்ப் பண்ணான், காண கிடைக்கிறது. விஸ்வாமித்திர யாகம் பண்ணார், ராமனே வந்து அந்த யாகத்தை நடத்தி கொடுத்தான். தன் பொண்ணுக்கு நல்ல வரன ஜனகர் ஸ்ரத்தையோட தேடினார், ராமனே மாப்பிள்ளையா வந்துட்டான். இப்ப பாத்துக்கோங்க, அந்த ஸ்ரத்தை உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு, உங்களுக்கு ஒரு உடம்பு கிடைச்சிருக்கு, அதற்கு ஒரு குடும்பம், அதற்கான பொறுப்புகள் எல்லாம் கிடைச்சிருக்கு. இதை சின்சியரா நீங்க பண்ணும் பொழுது அவ்வளவு ஆனந்தம் இருக்கு. அந்த சின்சியர் எப்ப வரும்னா, இது எல்லாமே ஒரு தெய்வீக அனுபவங்கள் அப்படின்னு நீங்க எடுத்துட்டாதான் அந்த குடும்பமே கோவிலா இருக்கும். நந்தகோபுர யசோதை ரொம்ப சின்சியராக தாம்பத்தியம், அதனாலதான் கண்ணனே குழந்தையா கிடைச்சான். தேவகி வசுதேவர் ரொம்ப சின்சியரான தாம்பத்தியம், நிறைய பிரச்சனைகள் அவ வாழ்க்கையில இருந்தது. ஆனா எவ்வளவு இழந்தாலும் கண்ணன் கிடைச்சுட்டான். அப்ப வாழ்க்கையில ஏற்றங்கள் இறக்கங்கள் இதெல்லாம் சாதாரண விஷயம். நாம நம்மளுடைய ஸ்ரத்தை நூறு சதவிகிதம் இருக்கணும். தூங்குறலாம் நூறு சதவீதம் நன்னா தூங்குங்க. என்னெல்லாம் என்ன பண்ணாலும் நூறு சதவிகிதம் மனதார ஹோல் ஹார்ட்டடா நீங்க பண்ணணும். இதுதான் இந்த ஆழிமழை கண்ணா பாசுரத்துல ஆண்டாள் சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு அழகான விஷயம். அதனால என்னெல்லாம் பண்றீங்களோ அது எல்லாத்துலயுமே பகவத் அனுகிரகம் எப்படி இருக்கு, இதுல என்ன அனுகிரகத்தை பகவான் எனக்கு கொடுத்திருக்கான், இதுல எந்த விஷயத்துல எனக்கு அனுகிரகம் கிடைக்கிறது, இப்படி கவனிச்சுட்டேன்னா இந்த நாலாவது பாசுரமே வாழ்க்கையாக ஆயிடும். சரியோ? அதனால ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம்பாவாய். நல்ல மழை பொழியணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும். நல்ல காற்றடிக்கணும், நாம சந்தோஷமா இருக்கணும். நல்ல வெயில் அடிக்கணும், நம்ம சந்தோஷமா இருக்கணும். அதனால நாம் ஆனந்தமா இருக்கணும். இயற்கையில் எல்லாம் நடக்கும், அதெல்லாம் நமக்கு உபயோகமா நாம பார்த்துக்கணும். எல்லாத்தையும் ஸ்ரத்தையோட பண்ணும் பொழுது நமக்கு அனுபவம் கிடைக்கும். ஆண்டாள் இப்படி வருணனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறா, நம்ம கிட்டேயே சொல்றா ஸ்ரத்தையோட பண்ணு. இப்ப பெரியாழ்வார் ஸ்ரத்தையோட அந்த பூமாலை கைங்கரியம் பண்ணதுனாலதான் ஆண்டாள் குழந்தையா கிடைச்சா, ரங்கராஜன் மாப்பிள்ளையா கிடைச்சா. அவ்வளவு அழகா பரதத்துவத்தை போய் பாண்டியன் சபையில நிரூபணம் பண்ணார். ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய ராஜகோபுரம் கட்டார். ஏன்னா ரொம்ப சின்சியர், அவர்கிட்ட பெரிய பணம் எல்லாம் கிடையாது, பெரிய வேதாந்த வித்வான் எல்லாம் கிடையாது. ஆனா இவ சோ சின்சியர், இவ்வளவு நடந்துருக்கு. ஒரு சாதாரண பூ கட்டி பகவத் கைங்கரியம் பண்ற ஒரு மனிதனுக்கு இவ்வளவு நடக்குமா அப்படின்னா நடந்திருக்கு, நடக்கும். திருக்குடந்தை சாரங்கபாணி கோவில், அந்த கோவில் கோபுரத்தை கட்டினாரு லக்ஷ்மி நாராயணன், ஒரு பிரம்மச்சாரி, ஆளே கிடையாது. எல்லார்கிட்டையும் பிக்ஷை எடுத்து அந்த கோவில கோவில் கோபுரத்தை கட்டிட்டார். அவருடைய அந்திம காரியத்தை சாரங்கபாணி பண்ணார். இன்னி வரைக்கும் அந்த ஐப்பசி அமாவாசை தீபாவளி அன்னைக்கு சாரங்கபாணி வருஷா வருஷம் அவருக்கு தவசம் பண்ணிட்டு இருக்கார். என்னடா நான் சின்சியரா எனக்கு கோபுரம் கட்டிட்டான். ஸோ பி சின்சியர், என்ன பண்றீங்களோ சின்சியரா பண்ணுங்க, தெய்வமே கிடைக்கும். ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.